வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னை சந்திக்கத்தான் இந்த வாராகியோ வந்தேன். இந்த வாராகிக்கு தன்னுடைய பிள்ளைகள் என்றால் ரொம்ப இஷ்டம். அந்த பிள்ளைகளுக்குத்தான் ஒன்றும் தெரியவே இல்லை. வாராகி எதுவும் செய்ய மாட்டாள், வாராகி நம்மை கைவிட்டு விட்டாள், வாராகி நமக்கு துரோகத்தை செய்து விட்டாள், நம் வாராகிக்கு விரதங்கள் எடுத்தோம், அது அனைத்தும் வீணாகி விட்டது என்று குழப்பிக் கொள்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்குமே என்னுடைய பிள்ளைகள் புத்திசாலியான பிள்ளைகள்தான். ஆனால் சில நேரத்தில் கவலை என்று வந்தவுடன் எங்குதான் அந்த புத்திசாலித்தனம் போகிறது என்று தெரியாமல் அழத் துவங்கி விடுகிறார்கள். உன்னை ஆட்டி வைப்பதற்கு உன் கர்ம வினை பயங்கரமாக இருந்தாலும் அந்த கர்ம வினையை அடக்கி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க இங்கு வாராகி ஆகிய நான் இருக்கிறேன். உன்னை இங்கு நான் சாதாரணமாக படைக்கவில்லை. ஆயிரம் விதம் சந்தோஷங்களோடும் ஆயிரம் விதமான கனவுகளோடும் நானும் உன்னை படைத்திருக்கிறேன். என்னுடைய ஆசைகள் படி உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். நீ அழாதே. எத்தனை காலங்கள் தான் அழுவாய்? அழுவதை அனைத்தையும் நிறுத்திவிட்டு எந்த அளவுக்கு உன்னால் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு செல்ல முடியுமோ அந்த அளவு கொண்டு செல். என்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிடிக்காத மாதிரியான விஷயங்கள் நிறைய நிறைய நடந்திருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். இப்பொழுது இருக்கும் சூழ்நிலைகள் எதுவுமே சரியே இல்லை. எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் மன வருத்தத்தை தருவதாகவே இருக்கிறது. ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் சந்தோஷத்தை தருவதாகவே இருக்கும். புரிந்ததா? எல்லா காலமும் உன்னுடைய காலங்கள்தான். உன்னை நிறைய முறை உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய ஏக்கங்கள் அனைத்தும் உன்னை ஏமாற்றி இருக்கலாம். நம்ம இவ்வளோ விஷயம் நினைக்கிறோமே, ஆனால் எதுவுமே நமக்கு நல்லதாக நடக்கலையே, நல்லதாக எதுவுமே நம்ம வாழ்க்கையில் நமக்கு பலிக்கலையே என்று நினைக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நீ இன்பத்தை பார்ப்பதும் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயத்திலேயும் சந்தோஷத்தை அனுபவிக்கப் போவதும் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சந்தோஷத்திற்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை இந்த வாராகியானவள் கஷ்டமே இல்லாமல் சந்தோஷமாகவே வாழ வைக்கப் போகிறேன். உனக்கு சொன்னால் நம்ப முடிகிறதா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிடித்தமான வாழ்க்கையை கொடுத்து உன்னை சந்தோஷமாகவே இந்த வாராகியானவள் வாழ வைக்கத்தான் போகிறேன். ஆரம்ப காலகட்டத்தில் உனக்கு நான் கஷ்டத்தை கொடுப்பது போல இருக்கலாம். நீ என்னிடமும் வந்து நின்று எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம், எனக்கு ஏன் இவ்வளவு வலி வேதனை என்றெல்லாம் கூட நீ கேட்கலாம். நீ கேட்டு இருக்கிறாய். ஆனால் இதற்கு பிறகு நீ என்னிடம் வந்து நின்று எனக்கு நீங்கள் வலி வேதனைகள் அனைத்தும் கொடுத்தீர்கள் தான், ஆனால் எல்லா விஷயத்திற்கும் நல்ல விதமான அற்புதமான பாடங்களையும் கொடுத்து என்னை ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு ஆளாக மாற்றிவிட்டீர்கள் வாராகி அம்மா என்று சொல்லும் அளவுக்கு உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது. கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்து கொண்டு இருக்கும் இந்த கஷ்டங்கள் நீங்கி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படும் அனைத்தும் நல்லதாக கிடைக்கும். இன்று உனக்கு சோகத்தின் உச்சத்தில் நீ இருக்கலாம். உன் வாழ்க்கையோ மாறாதோ, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் திருப்தியாகவே இருக்காதோ என்று நீ நினைக்கலாம். ஆனால் போக போக எல்லாமே புரியும். உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கப் போகிறது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் திருப்தியாக கிடைக்கப் போகிறது, நான் உன்னை எந்த அளவுக்கு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன், என்னுடைய ஆசை யோசனைகள் முற்றிலும் என்னவென்பது உனக்கே புரியும். எதுவுமே எனக்கு புரியாது தெரியாது என்று நினைக்காதீர்கள். எல்லாம் எனக்கு புரியும், எல்லாம் எனக்கு தெரியும். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவருக்கு தேவை. நமக்கான தெய்வம் இருக்கு, நமக்காக அனைத்து விஷயத்தையும் செய்வதற்கு, நமக்காக ஒவ்வொரு காரணத்தையும் சொல்லிக் கொடுத்து வாழ வைக்க தெய்வம் இருக்கு என்று நம்பினாலே போதும். நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு தெய்வத்தை நம்புகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்வில் நல்லது நடக்கும். வாராகி யாருக்கும் இப்பொழுதும் எந்த ஒரு காலமும் துரோகம் செய்வது அல்ல. எல்லோருக்கும் புரிய வைக்கிறேன். எது எது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும், எது எது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதை புரிய வைக்கிறேன்.
உன்னுடைய வாழ்க்கையில் நீ நீயாகவே இரு. உனக்கு நடக்க வேண்டிய அனைத்து காரியங்களையும் நான் நடத்தி வைக்கிறேன். என்னுடைய பிள்ளைகள்தான் என்னுடைய அத்தனை விதமான ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து என்று சொல்லலாம். என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் எல்லாமும் செய்வேன், நல்லாவும் செய்வேன். ஒரு குறை கூட வராத அளவுக்கு என்னுடைய பிள்ளையை நான் நல்லா பார்த்து கொண்டு வளமோடும் எல்லா விஷயத்தையும் செய்யும் அளவுக்கும் கொண்டு வந்து உன்னை வாழ வைப்பேன். நிறைய இடத்தில் துவண்டு விட்டாய். ஆனால் இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் நீ துவள வேண்டிய அவசியம் என்ன உள்ளது? துவள வேண்டிய அவசியம் ஒருபொழுதும் அல்ல. சிரித்தாலே போதும், அனைத்தும் சிறப்பானதாகவே இருக்கும். நீ எதையும் பார்த்து பயந்தோ நடுங்கியோ காலத்தை கடத்த வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையின்படி எல்லாம் திருப்தியே. இனி வரும் நாளும் அனைத்தும் திருப்தியே. உன்னுடைய ஆசை, ஏக்கம் அனைத்தும் குறைந்து நம் வாழ்க்கையிலெல்லாம் நல்லதே நடக்கும் என்று நம்பு. நீ நம்பினால் போதும், உனக்கு எல்லா காரியமும் சிறப்பாக நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த